அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு பொன்மொழிதான். عن أبي هريرة رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال: ما من أيام أحب إلى الله أن يتعبد له فيها من عشر ذي الحجة، يعدل صيام كل يوم منها بصيام سنة، وقيام كل ليلة منها بقيام ليلة القدر. அதாவது இந்த துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்களில் செய்யும் அமல்களை நேசிப்பது போல் அல்லாஹ் வேறு எந்த அமல்களையும் விரும்புவது கிடையாது. இந்த 10 நாட்களில் ஒரு நாள் நோன்பிருப்பது ஒரு வருடம் நோன்பிருப்பதற்கு சமமாகிறது. அதில் ஒரு இரவு நின்று வணங்குவது லைலத்துல் கத்ருடைய இரவில் நின்று வணங்கியதற்கு சமமாகிறது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதி 758வதிலும் இப்னு மாஜா 1728வதிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து யா ஹயாத் சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் செய்து போடப்படும் வீடியோக்களை தொடர்ந்து பாருங்க, பயன்பெறுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.